தளிர் மறைக்கல்வி. யாக்கோபிற்கு ஆசி வழங்கிய ஈசாக்கு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? போன வாரம் நம்ம ஏசா யாக்கோபு கிட்ட தலைமகன் உரிமையை வித்ததை பத்தி பார்த்தோமா? இன்னைக்கு ஈசாக்கு சாகிறதுக்கு முன்னாடி தன்னோட மகன் யாக்கோபை ஆசீர்வதிச்சதை பத்தி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதுனது யாருன்னு பார்க்கலாமா? ஈசாக்கோட பிள்ளைங்க யாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஏசா யாக்கோபுன்னு சரியா பதில் எழுதுனது சென்னை ஜோகன்னா ஆலிஸ், தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், சென்னை ஓரகடம் ரக்ஷிதா, பாளையங்கோட்டை டியா டேனியல். சரியான பதில் எழுதின இவங்களுக்கு Amen வலையொலி சார்பா வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த வாரம் மறைக்கல்விக்குள்ள போகலாமா? நம்ம ஈசாக்குக்கு ரொம்ப வயசாயிடுச்சான். அவரோட கண் பார்வையும் மங்கிடுச்சான். சாகிறதுக்கு முன்னாடி தன்னோட மகன் ஏசாவுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலாம்னு நினைச்சாரு. அதனால ஏசாக்க கூப்பிட்டாராம். ஏசா, நீ உன்னோட வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு காட்டுக்கு போ. அங்க கிடைக்கிறத வேட்டையாடிட்டு எனக்கு சுவையான உணவு சமைச்சு கொடுன்னு கேட்டாரு. நீ சமைச்சதை சாப்பிட்ட பிறகு உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பேன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் ஏசாவும் அப்பா ஈசாக்கு சொன்னதை கேட்டு உடனே காட்டுக்கு வேட்டையாட போயிட்டாரு. அம்மா ரபேக்கா இதையெல்லாம் கேட்டுட்டு தன்னோட ரெண்டாவது மகன் யாக்கோபு கிட்ட போனாங்களாம். அவர்கிட்ட ஈசாக்கு ஏசா கிட்ட பேசினதை எல்லாத்தையும் சொன்னாங்களாம். ஆட்டு மந்தையில இருந்து நல்ல கொழுத்த ஆடை எடுத்துட்டு வா, அதை நான் உனக்கு சுவையா சமைச்சு தரேன். நீ அதை உன் அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவரோட கடைசி ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோன்னு சொன்னாங்களாம். யாக்கோபு பயந்தாரு. அப்பா கண்டுபிடிச்சாருன்னா எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு பதிலா சாபம்லாம் கொடுத்துருவாரு, நான் போக மாட்டேன்னு சொன்னாராம். அம்மா ரபேக்கா அவரை சமாதானம் பண்ணாங்க. ஆட்டுக்கறியை நல்லா சமைச்சு சுவையான உணவை யாக்கோபு கிட்ட கொடுத்தாங்களாம். அது மட்டும் இல்லாம ஏசாவுக்கு உடம்பு ஃபுல்லா முடியா இருக்கிறதால யாக்கோபோட கை கால் கழுத்து எல்லாத்தையும் மூடிட்டாங்களாம். யாக்கோபும் ஏசாவோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அம்மா ரபேக்கா சொன்ன மாதிரியே அப்பா ஈசாக்கு கிட்ட கொண்டு போய் கொடுத்தாராம். ஈசாக்கு கிட்ட போன யாக்கோபு ஏசா மாதிரியே பேசினாராம்.
ஈசாக்குக்கு அவர்கிட்ட குரல் யாக்கோபோடது மாதிரி இருக்கு, ஆனா உடம்பு ஏசா மாதிரி இருக்குன்னு சொல்லி அவர் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டார். இவ்வளவு சீக்கிரமா உணவை வேட்டையாடி சமைச்சு எடுத்துட்டு வர முடிஞ்சதே எப்படின்னு கேட்டாராம். அதுக்கு யாக்கோபும், கடவுளால எனக்கு இன்னைக்கு சிறப்பான ஆசீர்வாதம் கிடைச்சது, அதனாலதான் சீக்கிரமா வர முடிஞ்சுன்னு சொன்னாராம். சாப்பிட்டு முடிச்சது யாக்கோபு பக்கத்துல வர சொல்லி அவருக்கு மொத்தம் கொடுத்தாரு. ஏசாவோட ட்ரெஸ்ஸை போட்டு இருந்ததால யாக்கோபு தான் ஏசான்னு நினைச்சு அவருக்கு ஆசீர்வாதமும் கொடுத்துட்டாராம். இன்னைக்கு மறைக்கல் வழியா கடவுள் நமக்கு என்ன சொல்றாருன்னா, நாம எப்பயும் பொய் சொல்லவே கூடாதாம், உண்மையா இருக்கணும்னு சொல்றாரு. யாக்கோபு அவங்க அப்பா ஈசாக்கை ஏமாத்துனது மாதிரி நாம யாரையும் ஏமாத்தக்கூடாது. எப்பயும் நல்ல பிள்ளைங்களா இருக்கணும், உண்மையாதான் எப்பவுமே இருக்கணும், உண்மையா இருக்கணும். பொய் சொன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால எப்பவுமே எல்லாருக்கும் நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். சரியா? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்ப்போமா? இந்த வீடியோ ஃபுல்லா எத்தனை தடவை ஆடு வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye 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 bye.